வணக்கம். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியா தன்னுடைய இராணுவ தேவைகளுக்காக ஆயுதங்களை பெரும்பாலும் வெளிநாடுகள்ல இருந்தா இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளாக make in india திட்டம் மூலமாக ஆயுத உற்பத்தி பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ணக்கூடிய அளவுக்கு இந்தியா முன்னேறி இருக்கு. ஒரு சில அவசர தேவைகளுக்காக மட்டும்தான் வெளிநாடுகள்ல இருந்து ஆயுதம் வாங்கப்படுது. அப்படியே வாங்கினாலும் கூட அதில் இந்திய தொழில்நுட்பங்களை இணைத்து ஹைபிரிட் ஆயுதமாக தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு வரோம். அந்த வகையில் Russia வினுடைய பழைய போர் விமானங்களுக்கு பதிலாக இந்தியாவினுடைய சொந்த தயாரிப்பான தேஜஸ் போர் விமானங்கள் பயன்படுத்தப்படுது. இந்த மாதிரி பயன்படுத்தப்படுறதுனால இந்தியாவினுடைய விமானப்படையும் நல்ல வகையில் வலுவடைஞ்சிருக்கு. ஆனாலும் கூட china தனது விமானப்படையில் ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை இணைச்சிருக்கிறாங்க. அதனால வந்து இந்தியாவும் அதையெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னா தங்களுடைய படையில ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை இணைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. இந்தியா சொந்தமாகவே A M C A அப்படிங்கிற ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை தயாரிச்சுக்கிட்டு வராங்க. ஆனாலும் கூட அதையெல்லாம் படையில சேர்ப்பதற்கு இன்னும் சில ஆண்டுகள் ஆகும். இந்த சூழ்நிலையில தான் Russia தன்னுடைய ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான சுகோய் ஐம்பத்தி ஏழு ரக போர் விமானங்களை இந்தியாவுக்கு விற்கிறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. இந்தியாவுக்கு விற்கிறது மட்டும் இல்லாம அந்த விமானத்தை தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய மின்பொருளினுடைய முழு சோர்ஸ் கோடை கொடுக்கிறதாகவும், அது மட்டுமல்லாம விமானத்தினுடைய அறுபது சதவீத உதிரி பாகங்களை இந்தியாவிலே தயாரிக்கிறதுக்கும் ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இதனால என்ன ஆகும்? சுகோய் ஐம்பத்தி ஏழு ரக விமானங்களை இந்தியாவிலேயே தயாரிக்கிறதுனால நம்மளுடைய இந்திய தயாரிப்பு ஆயுதங்களான asthira, பிரம்மோஸ் இது மாதிரியான ஆயுதங்களை எளிதில் அதில் இணைத்து பயன்படுத்துவதற்கு தகுந்த மாதிரி நம்ம தயாரிச்சிக்க முடியும். இதை விட பெரிய பயன் நமக்கு என்ன அப்படின்னா, சுகோய் ஐம்பத்தி ஏழு ரக விமானங்களை தயாரிக்கும் பொழுது நமக்கு கிடைக்கின்ற அந்த அனுபவத்தை வச்சு நம்மளுடைய தயாரிப்பான A M C A போர் விமானங்களை விரைவில் தயாரித்து நம்மளுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியும். இந்த அளவுக்கு பயன்கள் இருந்தும் கூட இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை Russia விலிருந்து வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி இந்தியா யோசிக்கிறதாக சொல்லப்படுது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்ப பயன்பாட்டில் இருக்கக்கூடிய Russia வினுடைய இந்த சுகோய் ஐம்பத்தி ஏழு ரக போர் விமானங்களினுடைய என்ஜின் மேற்கத்திய நாடுகளினுடைய ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களுடைய என்ஜின் இருக்கு இல்லைங்களா, அந்த என்ஜின் அளவிற்கு இந்த ரஷ்ய போர் விமானங்களினுடைய என்ஜின் வலிமையானதா இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுது. எனவே Russia வினுடைய அந்த அறிவிப்பை ஏத்துக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற தீவிர ஆலோசனையில இந்தியா ஈடுபட்டு வருவதாக கூறப்படுது.